பூஜ்யாய Sri Raghavendra ய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்ப ருட்சாய நமதாம் காமதேனவே. வணக்கங்க. நம்ம இந்த எபிசோடில் பெண்ணுக்கு திருமணம் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் மாப்பிள்ளையுடைய ஜாதகம், அதாவது என்னென்ன நட்சத்திரம் பொருந்தும்னு நமக்கு ஒரு லிஸ்ட்டு வேணும். அந்த தேவையை கருதி தான் நம்ம இந்த எபிசோடை போட்டுட்ருக்கோம். இப்போ மகர ராசியில் உத்திராடம் 2, 3, 4 பாதங்களில் பிறந்த பெண்ணுக்கு எந்தெந்த ஆணின் நட்சத்திரம் பொருந்தி வருகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. உத்திராடம் மலட்டு பசு மிருகம் பட்சி வலியன் மரம் பலாசு மரம் ரஜ்ஜு வயிறு ரஜ்ஜு சமான நாடி மனுஷகணம். இப்போது இந்த மகர ராசி உத்திராடம் 2, 3, 4 பாதங்களில் பிறந்த பெண்ணுக்கு ஆரம்ப தசை சூரிய தசையாக தான் இருக்கும். இருக்கும் இல்லை, சூரிய தசை தான். இப்போது இந்த பெண்ணுக்கு பொருந்தி வரும் நட்சத்திரங்களை பார்க்கலாமா? அஸ்வினி, பரணி, ரோகிணி, மிருகசீரிஷம், திருவாதிரை, பூசம், ஆயில்யம், மகம், பூரம், அஸ்தம், சுவாதி, அனுசம், கேட்டை, மூலம், பூராடம், திருவோணம், சதயம், உத்திரட்டாதி, ரேவதி, சித்திரை நட்சத்திரம் சேர்த்துக்குங்க. மொத்தம் 20 நட்சத்திரம் வருது. அதாவது மீண்டும் படிக்கிறோம். அஸ்வினி, பரணி, ரோகிணி, மிருகசீரிஷம், திருவாதிரை, பூசம், ஆயில்யம், மகம், பூரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, அனுசம், கேட்டை, மூலம், பூராடம், திருவோணம், சதயம், உத்திரட்டாதி, ரேவதி. மொத்தம் 20 நட்சத்திரம் பொருந்துங்க. இதுவே இறுதி முடிவாக நீங்கள் எடுத்துக்கக்கூடாது. பெண்ணுடைய ஜாதகம் வந்திருக்கக்கூடிய மாப்பிள்ளையுடைய ஜாதகத்தை எடுத்துகிட்டு போய் ஜோசியர்கிட்ட பார்த்து கட்ட பொருத்தம், ஜாதகம் பொருத்தமாக இருக்கான்னு பார்க்கணும். அதுக்கப்புறம் நட்சத்திர பொருத்தத்தையும் பார்ப்பார் அவர். ரெண்டு பொருத்தமும் இருந்தால் தாங்க உங்களுக்கு திருமணத்துக்கு ஓகே. மற்றபடி எங்களுடைய பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமையும் என நம்புகிறோம். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.